நண்பர்களுக்கு வணக்கம். சந்திர மங்கள யோகம் எந்த மாதிரி அமைப்பு, என்ன பலன்களை தரும்? சந்திர மங்கள யோகம் என்பது நம்முடைய கிரந்தங்களில், பழமையான கிரந்தங்களில் சொல்லக்கூடியது. சந்திர மங்கள யோகம் என்பது சந்திரனும் செவ்வாயும் ஒரே ராசியில் இருப்பதை தான் நாம் சந்திர மங்கள யோகம் என்கிறோம். பிறகு சந்திரனும் செவ்வாயும் சப்தமாக சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக இருவரை பார்த்து கொள்வதையும் நாம் சந்திர மங்கள யோகம் என்கிறோம். இந்த சந்திரமங்கல யோகத்தில் ஆல் கிடைக்கக்கூடிய பலன்கள், சந்திரன் மங்கள யோகம் என்பது சந்திரன் என்பது நீர் கிரகமாகவும் செவ்வாய் என்பது நெருப்பு கிரகமாகவும் நாம் நம்முடைய கிரந்தங்களில் சொல்லப்படுகிறது. ஜோதிட ரீதியாக நாம் அதை பார்க்கிறோம். இந்த சந்திரன் சந்தி இந்த சந்திரன் நீர்க்கிரம சந்திரன் செவ்வாய் பகவான் ஆகிய நெருப்பை அணைத்து அவரை குளுமைப்படுத்தி அவரை சுபத்துவப்படுத்துவதை நாம் சந்திர மங்கள யோகம் என்கிறோம். இதில் எங்கு இருந்தால் இந்த பலன் சந்திரமங்கல யோகம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்றால், மேசத்தில் இருந்தால் மிக சிறப்பாகவும், அதே போல விருச்சகமும் கடகம் போன்ற கடகத்தில் நீசபங்க ராஜயோகமாக செவ்வாய் வருவார். அதனால் அந்த இடம் மிக சிறப்பாக இருக்கும். மேசம், கடகம், விருச்சகம் இந்த மூன்று இடத்தில் இந்த சந்திரமங்கல யோகம் வரும்போது ஒரு உன்னதமான பலன். அதுவும் அந்த சந்திரன் வளபிறை சந்திரனாக இருக்கும்போது இன்னும் அந்த பலன் மேம்பாட்ட பலனாக நடைபெறும். அது வளபிறை சந்திரனாக, பௌர்ணமிய சந்திரனாக இருந்து செவ்வாயுடன் இணைந்தோ அல்லது செவ்வாய்க்கு பார்வை கொடுக்கும் போதோ செவ்வாயின் காரகத்துவமாகிய உயர் காரகத்துவமாகிய மருத்துவராக ஒருத்தரை மருத்துவ டாக்டராக அந்த வரக்கூடிய அமைப்பை அந்த ஜாதகம் கண்டிப்பாக நீங்கள் எத்தனை மருத்துவ ஜாதகத்தை பாருங்கள் பாருங்கள் வளபிறை சந்திரன் குரு போன்ற சுபர்கள் தொடர்பு செவ்வாய் தொடர்பு ஒருத்தர் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பார். அந்த படிநிலைகள் செவ்வாய் காரகத்துவமாகிய ஒருத்தர் சந்திரமாக ஆனால் என்னென்ன கிடைக்கும்? மருத்துவம், செவ்வாய் காரகத்துவமாகிய விளையாட்டு, இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான அமைப்பை இந்த சந்திரமங்கல யோகம் தரும். சந்திரமங்கல யோகம் எப்போது வேலை செய்யும்? செவ்வாய் திசையில் தான் அந்த சந்திரமங்கல யோகம் முறையாக வேலை செய்யும். ஏனால் சந்திரன் செவ்வாய்க்குத்தான் பலத்தை கொடுக்கிறார், அவருடைய ஒளியை கொடுக்கிறார். நம்முடைய ஜோதிடம் என்பதே ஒளி ரீதியான ஒரு கலை. ஜோதிடத்தில் நாம் ஒளி ரீதியை வைத்து தான் நாம் பலன்களை பிரிப்பது இருப்பதால் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தோ அல்லது பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு ஐந்து நாட்கள் இந்த ஒளி குறையறதுக்கு முன்னாடி உள்ள அந்த அமைப்பில் இருக்கும்போதோ ஒரு உன்னதமான அமைப்பை இந்த சந்திரமங்கல யோகம் தரும். ஒருவருக்கு இந்த சந்திரமங்கல யோகம் அவருடைய அந்த படிநிலையை பொறுத்து மிக வேறுபட்ட அந்த தொழில்களை தரும். மிக பௌர்ணமி யோகமாக இருந்து இருந்து வரும்போது கண்டிப்பாக ஒருவரை மருத்துவத்துறையில் சாதிப்பவராகவும், அடுத்த படிநிலையாக காவல்துறையில் உயர் அதிகாரியாகவோ இராணுவ உயர் அதிகாரியாகவோ அடுத்த படிநிலை அந்த படிநிலை குறைவது அந்த இது நான் சொல்லுவது சுபத்துவமாக இருக்கும்போது, வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போதோ அல்லது பௌர்ணமியை இருக்கும்போது இருக்கிற அமைப்பில் காவல்துறை போன்றவற்றையும், அடுத்து பில்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டிடத்தை கட்டி விற்பக்கூடிய ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் செவ்வாயுடைய காரகத்துவத்தில் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த தொழிலில் பெரிய முன்னேற்றம் தருவதாகவும் இருக்கும். பாவத்துவமாக இருக்கும்போது என்ன நடக்கும்? பாவத்துவம் என்றால் அமாவாசை சந்திரனாக இணையும் போது செவ்வாயின் காரத்துவமாகிய கறி வெட்டுபவர், mutton stall, sick mutton chicken போன்ற அந்த துறையில் பாவத்துவமாக இருக்கும்போது அதுவும் ரத்தம் தானே. நம்ம உடலில் ஓடக்கூடிய இரத்தத்தினுடைய ரத்தம் அணு யார்? செவ்வாய், அங்ககாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தான். அந்த இரத்தத்தை பார்ப்பவராகவும் கறி இறைச்சி கடை வைப்பவராகவும் பாவத்துவமாக இருக்கக்கூடிய சந்திரமங்கல யோகம் தரும். சுபத்துவமாக இருக்கும்போது அந்த உயர்நிலை டாக்டரா டாக்டராகவும் மருத்துவ மருத்துவம் போன்றவற்றிலும் காவல்துறை போன்றவற்றிலும் உயர் அதிகார பதவிகளையும் இராணுவம் சம்பந்தப்பட்டதிலும் ரியல் எஸ்டேட் போன்றவற்றையும் அதை பாவத்துவம் அடையும் போது அந்த படிநிலை குறைந்து கறிக்கடை நடத்துபவராக இருப்பார். சந்திரமுக யோகம் என்பது ஒரு அற்புதமான யோகம். இந்த இத்தனை யோகம் இருந்தும் அந்த சந்திர திசையில் விட உங்களுக்கு செவ்வாய் திசை தான் சிறந்த பலனை தரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் தவறுந்தாலும் நீங்கள் உங்களுடைய நேயர்கள் பார்ப்பவர்கள் எனக்கு கமெண்ட் செய்யலாம். இந்த இதில் நீங்கள் தவறு செய்கிறீங்க, நான் என்னுடைய தவறை திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.